சிவபெருமான் தன் பக்தனுக்காக சைன் போட்டாருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதிய திருவாசகத்தோட கதை உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமான் அந்தணர் வேடத்துல தில்லையில மாணிக்கவாசகர் தங்கியிருந்த மடத்துக்கு வந்தாரு. வந்திருக்கிறது சிவபெருமான்னு மாணிக்கவாசகருக்கு தெரியாது. அந்தணர் வேடத்துல இருந்த சிவபெருமான் மாணிக்கவாசகர் கிட்ட, நீங்க எழுதிய திருவாசகத்தை ஒரு முறை சொன்னீங்கன்னா அப்படியே என்னுடைய ஓலைச்சுவடியில எழுதி கொள்வேன் அப்படின்னு சொன்னாரு. மாணிக்கவாசகர் அமர்ந்திருந்தபடியே ஐம்பத்தோரு பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தோட அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் சொல்ல சொல்ல சிவபெருமான் எழுதிக்கிட்டாரு. எழுதி முடித்ததும் thiruvasagam அடங்கிய அத்தனை ஓலை சுவடிகளையும் சிவபெருமான் நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி வச்சுட்டு மறைஞ்சிட்டாரு. அடுத்த நாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று கோவிலுக்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி இப்படி நிறைய ஓலைச்சுவடிகள் இருப்பதை பார்த்து பிரமித்து நின்னாங்க. ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு சிக்னேச்சர் போட்டு இருந்துச்சு. இதை பார்த்த அந்தணர்கள் திகைத்து போய் மாணிக்கவாசகர் தங்கியிருந்த இடத்துக்கு போய் நடந்ததையெல்லாம் சொல்லி அவரையும் அழைத்து வந்தாங்க. ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்தாரு மாணிக்கவாசகர். கடைசியில பெருமானது கையொப்பத்தையும் கண்டு பிரமித்தவராய், ஆமா அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லி வந்தது சிவபெருமானா அப்படின்னு நினைத்து உள்ளம் உருக கண்ணீர் சிந்தினாரு மாணிக்கவாசகர். தீட்சிதர்கள் மாணிக்கவாசகரிடம் ஓலைச்சுவடியில இருக்க திருவாசகத்திற்கு பொருள் கூறுமாறு கேட்டாங்க. மாணிக்கவாசகர் சிரிச்சுக்கிட்டே நடன கோலத்துல இருந்த நடராஜ பெருமானை காட்டி, இப்பாடல்கள் அனைத்துக்கும் இவர்தான் பொருள் அப்படின்னு சொன்னாரு. அப்படி மாணிக்கவாசகர் கூறியதும் சிவபெருமான் அருகே ஒரு ஒளி தோன்றியது. அதை நோக்கிய வண்ணம் உள்ளே சென்ற மாணிக்கவாசகர் சிவபெருமானோடு இரண்டர கலந்து விட்டார். ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று மாணிக்கவாசகர் சிவபெருமானோடு இரண்டர கலந்த அந்த நாளை தான் மாணிக்கவாசகர் குருபூஜைன்னு ஒவ்வொரு வருஷமும் நாம கொண்டாடுறோம். இந்த வருஷம் வர ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி மாணிக்கவாசகர் குருபூஜை கொண்டாடப்பட இருக்கு.